தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நாள் முழுவதும் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இரவு பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு லேசான மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான பொறையார், திருக்கடையூர், ஆக்கூர், தில்லையாடி, செம்பனார்கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று ஒருநாள் முழுவதும் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இரவு பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.